இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த வீடியோவை மட்டும் தம்பதிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்ஸ் பிரச்சனையே இருக்காது. உங்களுக்கு ஒரு கேரண்டியான ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பொறுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். தாம்பத்திய வாழ்க்கையில் இன்பம் பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆண்களுக்கு செக்ஸில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செக்ஸின் போது ஆண்களை அதிகம் செயலாற்றும் சூழல் இருப்பதால் அதுவே ஓரளவு உண்மை என்றும் சொல்லலாம். அதனால்தான் ஆண்மை குறைவு பற்றிய ஊடகங்களில் அதிகம் பேசப்படுகிறது. ஆண்மை குறைவு ஏற்படுவதற்கு விந்தணுவின் உயர் அணுக்கள் குறைவாக இருப்பதற்கு நிறைய வித்தியாசம் உள்ளது. குழந்தை பெறுவதில் ஏற்படும் குறைபாடுகள் பற்றி நாம் பார்க்க போவதில்லை என்பதால் ஆண்களுக்கு செக்ஸில் உண்டாகும் குறைபாடுகளை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது ஆண் உறுப்பின் விரைப்புத்தன்மை குறைபாடு, அதாவது எரெக்ஷன் டிஸார்டர். பொதுவாக செக்ஸில் ஈடுபடும் போது ஆணின் பிறப்புறுப்புக்கு சராசரியாக 5 முதல் 10 நிமிடமும் பெண் உறுப்பில் நுழைந்தவுடன் 3 முதல் 5 நிமிடமும் விரைப்புத்தன்மை அவசியம். இதில் விரைப்புத்தன்மை மிக எளிதில் குறைந்து ஆண் உறுப்பு தூண்டாவிட்டால் அது குறைபாடுதான். சிலருக்கு சில நோய்களால் விரைப்புத்தன்மை இருக்காது. சர்க்கரை நோய், சிறுநீரக செயல்பழப்பு, இரத்த அழுத்தம் குறைபாடு போன்ற நோய்கள் தாக்கத்தால் காரணமாக சிலருக்கு விரைப்புத்தன்மை குறைபாடு ஏற்படலாம். இது போன்ற குறைபாடுகள் எப்போதாவது சில நேரங்களில் எல்லாம் ஆண்களுக்கும் ஏற்படுமே தவிர அப்படிப்பட்ட நேரங்களில் இதை ஒரு குறைபாடாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. ஆனால் தொடர்ச்சியாக இந்த நிலை நீடிக்கும் பட்சத்தில் உடனடியாக மருத்துவரை சந்தித்து தேவையான சிகிச்சைகளை எடுத்துக்கொண்டால் குறைபாட்டை சரி செய்துவிடலாம். ரெண்டாவதாக பார்க்க போகிறது விந்து விரைவாக வெளிப்படுதல். இதை ப்ரீமேச்சர் எஜாகுலேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. உடலுறவில் ஈடுபட தொடங்கிய பிறகு, அதாவது பெண் உறுப்பில் நுழைந்தவுடன் விந்து வெளியேற சராசரியாக 3 முதல் 5 நிமிடங்களாக ஆக வேண்டும் என்பதை நாம் பார்த்தோம். அதற்கு முன்னதாகவே பெண்ணின் பிறப்புறுப்புக்குள் நுழையும் முன்பே விந்து வெளியேறினால் அது செக்ஸ் குறைபாடுதான். இந்த வகையான பாதிப்பு சுமார் 70% ஆண்களுக்கு இருக்கிறது. விந்து விரைவில் வெளிப்படுதல் தம்பதியர் நினைத்தாலே ஓரளவுக்கு கட்டுக்குள் கொண்டு வந்துவிட முடியும். அதற்கு இருவரிடமும் நல்ல புரிதல் அவசியமாகும். முதலில் தம்பதியர் இருவரும் அந்த குறைபாடுகளை தீர்த்துவிட முடியும் என்ற நம்பிக்கை வைக்க வேண்டும். இதற்காக மது போன்ற போதைப் பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். ஆண் உறுப்பில் தடவும் ஒரு சில மருந்துகள் உறுப்பில் இருக்கும் உணர்வுகளை முழுக்கடிக்க செய்துவிடும். ஆரம்ப நாட்களில் இதனால் பயன் இருக்குமே தவிர தொடர்ந்து பயன்படுத்தும் போது பல்வேறு சிக்கல்கள் தோன்றலாம். அதனால் இது போன்ற குறுக்கு வழிகளை கைவிட வேண்டும். செக்ஸ் என்பது 4 நிலையாகும். அதாவது உணர்வடைதல், அதன் பிறகு செயல்படுதல், அதன் பிறகு விந்து வெளியேற்றம், நான்காவது ரிலாக்ஸ். இந்த 4 நிலைகளில் விந்து வெளியேற்றம் எனப்படுவது மூன்றாம் நிலை. ஆனால் இந்த மூன்றாம் நிலையானது செயல்படுதல் என்ற நிலைக்கு முன்னதாக ஏற்படுவதுதான் விந்து முந்துதல் எனப்படுகிறது. இன்னொரு வகையில் சொல்வதென்றால் ஆண் பெண் இருவரது ஆசைகளும் தீரும் முன் செக்ஸ் செயல்பாடுகள் நின்று விடுவதாகும். ஆனால் இறுதி செயல்பாட்டான ரிலாக்ஸ் எனப்படுவதை இரண்டாவதான செக்ஸ் செயல்பாடுகளில் புகுத்தும் போது உறுப்பு எழுச்சி நீடிக்க வாய்ப்பிருக்கிறது. மனதை மிகவும் ரிலாக்ஸாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகும். இன்னும் சொல்லப்போனால் மனதை செக்ஸில் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு செயலில் ஈடுபடுத்தினால் கூட நல்லது.
உங்களுக்கு புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால், தியானம் செய்வது போல அல்லது மலை ஏறுவது போல, கிரிக்கெட் மேட்ச் ரசிப்பது போல ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை மனதில் நினைத்து கொண்டு செக்ஸ் செயல்பாடுகளில் ஈடுபடுவது மிகுந்த பலனை அளிக்குமாகும். அடுத்ததாக, செக்ஸ் செயல்பாடுகளை ஆவேசமாக ஆக்ரோஷமாக செயல்படுத்தாமல் மிக இயல்பாகவும் அவசரமில்லாமலும் மெதுவாக இயக்க வேண்டும். ஏனென்றால் உடலை விட மனசே செக்ஸ் செயல்பாடுகளின் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆவேச உணர்வை குறைக்கும் போதே மனம் லேசாகி விடுகிறது. இருவரும் நிதானமான செக்ஸ் செயல்பாடுகளை தொடரும் போது நேரத்தை வேண்டும் அளவுக்கு நீடிக்க முடியும். ஆண்கள் விந்து முந்துதலை தடுக்க சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் இறங்க முடியும். அதாவது சுயன்பம் காணும் செயல் இதற்கு நல்ல முறையில் பலனளிக்கிறது. சுயன்பத்தை முழுமையாக ஒரே நேரத்தில் வேகமாக செய்து முடிக்காமல் நிறுத்தி இடைவெளி விட்டு நேரத்தை நீட்டிக்க வேண்டும். சாதாரணமாக ஆண் சுயன்பம் காணும்போது அவசர அவசரமாக செயல்படுவார்கள். யாராவது பார்த்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் அல்லது மனதில் உள்ள ஆசை தீர்ந்து போவதற்குள் ஆசையை தீர்த்து விடும்படி ஆவேசமாக அவசர அவசரமாக கையை வைத்து செயல்படுத்தி விந்துவை வெளிப்படுத்தி திருப்தி அடைவார்கள். இதுவே கலவியின் போது தொடர்ந்து சிக்கலை உண்டாக்குகிறது. அதனால் முதலில் ஆண் அவனது உறுப்பை ரசிக்க பழக வேண்டும். உறுப்பு எழுந்து நிற்பதில் தொடங்கி அது விந்து கக்கி வீழும் வரை ரசித்து நிதானமாக கைகளை செயல்படுத்தி ரசித்து செயல்பட வேண்டும். விந்து வெளியாகும் நேரத்தில் செயலை நிறுத்தி வைத்து மீண்டும் தொடர வேண்டும். அடிக்கடி இப்படி செய்து பார்ப்பது அவசியம். என்றாவது ஒரு நாள் கையை பயன்படுத்தி இன்பம் அனுபவிக்க முயற்சிப்பது பயன் தராது. தினமும் அல்லது தினமும் இருமுறையாவது இந்த முறையில் உச்சக்கட்ட நேரத்தை கூடுதலாக்கும் முயற்சியை மேற்கொள்ளும் போதுதான் நல்ல பலன் தரும். முதலில் வெறும் கையுடன் சிறிது நேரம் சுய இன்பம் அனுபவிக்க வேண்டும். பிறகு எண்ணெய் அல்லது ஜெல்லி போன்ற பொருட்களை பயன்படுத்தி சுய இன்பத்தில் ஈடுபட்டு செயல்படும் நேரத்தை நீட்டிக்க வேண்டும். இப்படி சில நாட்கள் உறுப்புடன் நெருங்கி விளையாடி நேரத்தை நீடிக்க செய்யப்பட வேண்டும். டெக்னிக்கை வெற்றிகரமாக கண்டுகொண்ட பிறகு பெண்களுக்கு உடலுறவு மேற்கொள்ளும் போது இதை பயன்படுத்தலாம். இடைவெளி விட்டு செயல்படுதல் விந்து வெளிப்படுதலை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிப்பதாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. உடல் முழுவதும் இன்பம் இருக்கிறது என்பதை ஆணும் பெண்ணும் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஆண் உறுப்பில் மட்டும்தான் இன்பம் இருக்கிறது என்று அதை மட்டுமே உபயோகிப்பதை பெண் குறைத்து கொண்டு உடலின் மற்ற பாகங்களின் மீது கவனம் செலுத்துவது மிகுந்த பலன் அளிப்பதாக இருக்கக்கூடும். மூச்சை நன்றாக உள் இழுத்தல் மிக முக்கியமான எளிதான வழியாக கருதப்படுகிறது. மிகவும் ஆழமாக மூச்சை இழுத்துவிட்டு ஒரு நல்ல பயிற்சியாகும். ஏனென்றால் இறுதி நிலையான ரிலாக்ஸுக்கு சமமான மூச்சு பயிற்சியை பயன்படுத்த முடியும். வெறுமன செக்ஸ் செயல்பாடுகளில் ஈடுபடுவதை விட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவது செக்ஸ் நேரத்தை கூடுதலாக்குகிறது. ஏதாவது விஷயங்களை பேசுவது, கத்துவதன் மூலம் உடல் டென்ஷன்களை குறைத்துக் கொள்வது என்று உடலை எவ்வளவு தூரம் எளிமையாக வைத்துக் கொள்கிறோமோ அவ்வளவு தூரம் நேரத்தை தள்ளி போட முடியும். ஆண் மேலேயும் பெண் கீழேயும் என்ற நிலையில் உறவு கொள்வது எளிதாகவும் இன்பமாகவும் இருக்கலாம். ஆனால் அது ஆண்களுக்கு ஏற்ற நிலை என்று சொல்ல முடியாது. இந்த நிலையில் எளிதாக விந்து வெளியேற வாய்ப்பு உண்டு. அதனால் பெண்ணை இயக்க செய்வது அதிக பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். எவ்வகையான செயலையும் ஆண் மேற்கொள்ளாமல் பெண்களை மட்டுமே இயக்க பொருளாக வைத்து கொண்டால் கூடுதல் நேரம் விருப்புத்தன்மையுடன் ஆண்கள் இருக்க முடியும்.
ஆண்கள் தங்கள் உறுப்புகளை மட்டுமே செக்ஸ் செயல்பாடுகளுக்கு பயன்படுத்துவதை விட்டு கை, நாக்கு, கால் போன்ற உறுப்புகளையும் பயன்படுத்த வேண்டும். இதனால் ஆண் உறுப்புக்கு களவியல் நேரத்தில் ஓய்வு கிடைக்கும். இந்த ஓய்வின் காரணமாக நேரத்தை நீடிக்க முடியும். விந்து வெளியேறுவது போல இருக்கும் நேரத்தில் உடல் உறுப்புகள் அனைத்தையும் சேர்த்து நெருக்கி வைத்துக் கொள்வது நல்ல முறையில் பயன் தருவதாக இருக்கும். அதாவது ஆசனவாய், அடிவயிறு என அனைத்தையும் மூச்சை பிடித்து கொண்டு இழுத்து வைத்தால் விந்து வெளியேறும் நேரத்தை தாமதப்படுத்த முடியும். ஆணுக்கு விந்து வரப்போவதை அறியும் பெண் முதுகு அல்லது பின்புறத்தில் பலமாக தட்டுவது, வேறு செயலுக்கு மாற்றுவது, வலிக்கும்படி கடிப்பது போன்ற செயல்களில் ஈடுபடும் போது விந்து வெளியேற்றம் தாமதமாகிறது. குறிப்பாக ஆணின் விதை கொட்டைகளை விந்து வெளியேற இருக்கும் முன் கீழ் நோக்கி இழுக்கும் பட்சத்தில் நல்ல பலன் அளிப்பதாக இருக்கும். விந்து வெளிவர இருக்கும்போது ஆண் உறுப்பு பெண் உறுப்புக்குள் இருந்து வெளியே எடுத்து சிறிது நேரம் கழித்து மீண்டும் உள் செலுத்தி செயல்பட வேண்டும். இவ்வாறான ரிலாக்ஸ் செய்து இந்த செயலில் ஈடுபடும் போது நீண்ட நேரம் செயலாற்ற முடியும். பெண் உறுப்புக்குள் முழுமையாக உள் செலுத்தாமல் முதல் 2 அங்குலம் அளவுக்கு மட்டும் ஆண் உறுப்பை செலுத்தி செயல்புரிவது போதுமான காலதாமதத்தை ஏற்படுத்துவதாக சொல்கிறார்கள். ஆண் பெண் இருவரும் உறுப்புகளில் முதல் 2 அங்குலம் அளவுகளில்தான் இன்பம் தரும் நரம்புகள் இருக்கின்றன என்பதுதான். அந்த அளவுக்கு மட்டுமே செயல்புரிவது போதுமானதாகும். அதுவே இருவருக்கும் நல்ல இன்பம் தரக்கூடியதாகவும் போதுமான நேரம் இன்பம் அனுபவித்து பிறகு வேண்டுமானால் முழுமையாக செலுத்தி இன்பம் காணலாம். இவை அனைத்தையும் விட தன்னால் செக்ஸில் சிறந்த முறையில் ஈடுபட இயலும் என்ற நம்பிக்கை ஆணுக்கு ஏற்பட வேண்டும். இன்று கூடுதலாக கொஞ்ச நேரம் விந்து வருவதை தவிர்க்க முடியும் என்ற உறுதியுடன் செயலில் இறங்க வேண்டும். ஆணின் செயலுக்கு பெண் ஒத்துழைக்க வேண்டியது மிகவும் அவசியம். இந்த காரணம் கொண்டு விந்து முந்துதலை கேலி செய்வது அல்லது திருப்தியின்மை வெளிப்படையாக காட்டி அவமானப்படுத்துவது கூடாது. இது எளிதில் சரி செய்து இன்பம் தரக்கூடிய சாதாரணமான பிரச்சனை என்பதை இருவருமே அறிந்திருக்க வேண்டும். ஆண்கள் ஒரு மின்சாரம். தொட்டாலே ஷாக் அடிக்கக்கூடிய மின்சாரத்தை தான் ஆண்களின் செக்ஸ் நிலைக்கு உதாரணமாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் செக்ஸ் ஆசை ஆண் பெண் இருவருக்கும் உண்டு என்றாலும் உடனடியாக சற்றென்று தூண்டப்படுவது ஆண்கள்தான். கவர்ச்சியான ஒரு புகைப்படத்தை பார்த்தால் கூட உடனடியாக எழுச்சி அடையும் ஆண்கள் உடனடியாக செக்ஸ் அனுபவிக்க தூண்டுகிறார்கள். எப்பாடுபட்டாவது காம ஆசைகளை நிறைவேற்றி உச்சக்கட்ட இன்பத்தை அனுபவித்தே தீர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அந்த இன்பத்தை அனுபவிப்பதற்காக எதையும் செய்ய தயாராகவும் இருக்கிறார்கள். அதனால்தான் இந்த உலகில் காம சுகத்திற்காக பெரும் குற்றங்களையும் அதிக அளவு கொலைகளையும் ஆண்கள் செய்கிறார்கள். ஆண்களின் செக்ஸ் ஆர்வமானது உடனடியாக தோன்றி தீயைப் போல உடல் முழுவதும் பரவி படக்கென்று அணைந்துவிடக்கூடியது. அதனால்தான் அவர்கள் முரட்டுத்தனமான தன்னுடைய ஆசையை உடனே தீர்த்து கொள்ள ஏங்குகிறார்கள். ஆண்களின் உச்சகட்டம் என்பது விந்து வெளியேற்றம் என்றுதான் பலர் நினைக்கிறார்கள். ஆனால் விந்து வெளியேற்றம் மட்டுமே உச்சக்கட்டம் இன்பம் கொடுத்து விடுவதில்லை. ஏனென்றால் கலவி மேற்கொள்ளும் அனைத்து நேரங்களிலும் விந்து வெளியேற்றம் நிகழ்வதில்லை. வயதுக்கு வராத சிறிய பையன்களும் உச்சக்கட்ட இன்பத்தை அவர்களது உறுப்பின் மூலம் அடைந்துவிட முடியும்.
அப்போது அவர்களுக்கு விந்து வெளியேற்றம் இருப்பதில்லை என்றாலும் அது இன்பத்துக்கு தடையில்லை. சில ஆண்கள் உச்சக்கட்ட இன்பத்தை அடைந்த சில நொடிகளுக்கு பின்னரே விந்து வெளியேற்றப்படுகிறார்கள். விந்து வெளியேற்றப்பட முடியாத நிலையில் இருக்கும் ஆண்களுக்கும் உச்சக்கட்ட இன்பத்தை அனுபவிக்க முடிகிறது. சில ஆண்கள் தொடர்ந்து உடலுறவு கொள்ளும் பட்சத்தில் 2 அல்லது 3வது முறை விந்து வெளியேற்றம் இல்லாமலேயே உச்சக்கட்ட இன்பத்தை அனுபவித்துவிட முடிகிறது. மேலும் இது போன்ற ஹெல்த் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், தாம்பத்தியம் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், உங்கள் மனதில் ஏதேனும் கேள்விகள், சந்தேகங்கள், யாரிடம் கேட்பது என்று தெரியாமல் முழித்திருக்கக்கூடிய அந்த கேள்விகளை எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான விடைகளையும் மருத்துவம் ரீதி சம்பந்தப்பட்ட விளக்கங்களையும் என்னுடைய சேனல் கொடுக்கும். Thank you.